Rajtube Aalaya Dharisanam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நையாண்டி சித்தர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2026க்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு, ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கும்பராசி நேயர்களுக்கு 2026 எப்படி இருக்கு சார்?
கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2026 பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகுது. ஏன்னா அவங்களுக்கு பெரும் தொல்லையாக இருந்த ஜென்மச்சனி விலகிடுச்சு. ஜென்மச்சனி 2025 விலகினாலும் 2025 ஃபுல்லுமா சனி வக்ரமானனால அவங்களுக்கு அந்த தொந்தரவு இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதனால் இப்போ சனி ஜென்மத்தை விட்டு விலகிறது பெரிய அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ சனி அந்த ஜனவரி 15க்கு மேலேயே நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். முன்னாடியே சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் விலகிருச்சு, அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் விலகிருச்சு. ஸோ டோட்டலாக கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். 5 ஆண்டு காலம் அவங்களுக்கு கொடுத்த தொந்தரவுகள் விலகி ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து அவங்களுக்கு சுப பலன்கள் கட்டாயம் நடக்கும்.
ஓகே சார், அப்போ அவங்களோட திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்குமா?
கும்பராசிக்காரங்களுக்கு திருமண வயது நெருங்கினவங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தினால கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அமைஞ்சிரும். காதல் பண்ணி அந்த அவங்களே கல்யாணம் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். அடுத்ததாக வரன் பொறுத்த வரைக்கும் இவர் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு வரன், இப்படி தான் பொண்ணு இருக்கணும், இப்படி தான் மாப்பிள்ளை இருக்கணும்னு நினச்ச கும்பராசிக்காரங்களுக்கு அவங்க மனசுக்கு ஏற்ற ஒரு நல்ல வரன்கிறது கட்டாயம் கிடைக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதங்கள் லேட்டாகிக்கிட்டே இருந்தது, அதெல்லாம் வந்து மாறி டக்கு டக்குன்னு இப்போ கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டு. இப்போ 5ல் குரு இருக்கார், அது வந்து மே மாதத்துக்குள்ளேயே திடீர்னு கைகூடி நல்ல ஒரு அப்பப்போ திருமணங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். அது நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம்.
ஓகே சார், அப்போ வேலை வாய்ப்பும் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்குமா?
கும்பராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புது வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு அவங்களுக்கு சீனியாரிட்டி கிடச்சி வேலை கிடச்சிரும். அரசாங்க தேர்வு எழுதினவங்களுக்கு உடனடியாக ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ஏழரை சனி இருக்கனால அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல இல்லாமல் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். அதனால் அதை அவங்க ஏற்றுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இடமா அடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம். நல்லா கிடைச்ச இடத்துல வேலைக்கு போங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிங்கிறது உண்டு. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வேலை பளு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஏன்னா குரு பலங்கிறது இருக்கிறனால அந்த வேலை சுமை பெருசாக தெரியாது. வேலையே இல்லாத வேலை கிடைச்சது பெருசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு உண்டு. ஏன்னா 5 வருஷ காலமாக அவங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு எதுவுமே சிறப்பாக இல்லை, என்னடா வாழ்க்கைன்னு வெறுக்கிற நேரத்தில் இந்த ஒரு ஜென்மச்சனி விலகுனது 2026 சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அந்த வேலை செய்கிறவங்களும் கீழே வேலை செய்கிறவங்களும் உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க. நல்ல ஒரு தொழில் வேலை வாய்ப்புகள் கட்டாயம் அமையும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு எதிர்பார்த்தவங்களும் இமீடியட்டாக கிடைக்கும். ஏன்னா ராகு காற்று ராசியான கும்பத்துக்கே வந்திருக்காரு, ஜென்ம ராகு, அதுவும் சொந்த நட்சத்திரத்திலே சதயத்திலே வந்திருக்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஸோ அப்போ இவங்க வெளிநாடு வெளியிடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க அந்த காற்றில் போகக்கூடிய ஹெலிகாப்டரு, ஏரோப்ளைன் இது மாதிரியான இத்தனை வருஷம் நான் போனதே இல்லைங்க ஃப்ளைட்டுக்கு அப்படின்னா இந்த ஆண்டு அவங்க ஃப்ளைட் ஏறி போகக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. சுற்றுலாவாக இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் இவங்க ஆகாயத்தில் பறக்கக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் இருக்கும். மகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்து மனது ஆகாயத்தில் பறக்கக்கூடிய அற்புதமான காலமும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு.
கும்பராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாம் தீருமா?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் கடன் நிறைய பேர் பட்டாங்க, அடைக்க முடியாத கடனுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. தன்னையும் மீறி அவங்க ஒரு தகுதிக்கு மீறிய கடன், பணத்தை யாருக்காக கொடுத்து ஏமாந்துருக்குது, இது எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து பண்ணாங்க. இந்த தொடர்ச்சி அவங்களுக்கு நடந்தனால அவங்க ரொம்பவே வந்து மனசோர்வு அடைஞ்சிருந்தாங்க. ஆனால் புதிய வாய்ப்புகள் புதிய விஷயங்கள்லாம் நடந்து அவங்கள கண்டிப்பாக உற்சாகப்படுத்தும். கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026 கடன் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா பொறுப்போடு நடந்தக்கூடிய மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ யாருக்கு எப்படி நம்ம செயல்பாடு பண்ணணுங்கிறதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்திடும். கும்பராசிக்காரங்க அடுத்தடுத்து யோக பலன்களை கண்டிப்பாக அமையக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் எந்த கவலையும் அவங்க பட வேணாம், ஈஸியாக கடன் அடைச்சிடலாம்.
2026ல கும்பராசி நேயர்களோட உடல் நலம் எப்படி இருக்கும்?
கும்பராசிக்கு இந்த 5 வருஷமே உடம்பே தேரல, தேவையில்லாத நோய் நொடிகள் வந்துட்டு இருந்து காரணமே புரியலை, இது என்ன நோய் அப்படின்னு தெரியல. எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாலும் உங்கள் உடம்பு நல்லா தாங்க இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என் உடம்புக்கு ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குங்க, டிஸ்டர்ப் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு ஜென்மச்சனி தான் காரணமாக இருந்துச்சு. இப்போ அந்த ஜென்மச்சனி விலகிடுச்சு. இப்போ ஜென்மச்சனி விலகிட்டாவே நமக்கு ஓரளவுக்கு அந்த உடல் ரீதியான ஒரு முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். நல்லா ஒரு முகத்தோற்றம்ங்கிறது ஒரு பொலிவு பெறும். பொதுவாக இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது அவங்களோட தோற்றத்திலே பாதி ஆயிடுவாங்க, அல்லது முகம் கருத்து போயிடும், அல்லது ரொம்ப குண்டாயிருவாங்க. இது மாதிரி உடல் சேஞ்சஸ்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவையும் இப்பயும் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த தோற்றமே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ நிலைமைக்கு கண்டிப்பாக திரும்புவாங்க. இந்த அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே ஒரு பழைய நிலைமைக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சின்ன சின்ன உடல் பாதைகள்லாம் பெருசாக இனிமேல் பாதிக்காது. அதனால் உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கட்டாயம் உண்டு.
ஓகே சார், கும்பராசி நேயர்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம்?
கும்பராசிக்காரங்க கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னா குரு பகவான் வழிபாடு தான் நல்லது.
அது வந்து ஆலங்குடியில் பட்டமங்கலம் இப்படி அந்தந்த ஏரியாவில் இருக்க குரு கோயில்களுக்கு வியாழக்கிழமை போய் வழிபடுறது சிறப்பான வெற்றியை கண்டிப்பாக தரும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு முடி காணிக்கை செலுத்துனாங்க அப்படின்னா நல்லது. அதே மாதிரி பாத யாத்திரை எங்கேயாவது இவங்க வேண்டுதல் நிறைவேறினா நான் பாத யாத்திரை வரேன்னு வேண்டிக்கிட்டால் உறுதியாக அவங்க கேட்ட வரம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஆண்டே வெற்றிகள் ஏற்பட்டு பாத யாத்திரை அந்த நேர்த்தி கடனை செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக தான் இந்த 2026 அவங்களுக்கு அமையும்.
2026 கும்பராசி நேயர்களுக்கு நற்பயன் எத்தனை சதவீதம் இருக்கு?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 85% வந்து யோகம்தான். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரம் பறந்தாச்சு. சனி வந்து விலகுனது அபூர்வமான அதிர்ஷ்டமான ஒரு லாப பலன்களை கண்டிப்பாக தரும். மீதி இருக்க ஒரு 18 15% தான். அது வந்து இவங்க பொறுமையாக இருந்தாவே அதுவே தேடி வரக்கூடிய அமைப்பு தன்னால் வந்துடும். நல்ல ஒரு 2026 கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, ஒரு உற்சாகமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாக அமையும்.
சிறப்பான தகவலுக்கு நன்றி.
நன்றி.